ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ஒரு மினி தட்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து பொதுவாக இந்த தட்டைக்கு வந்து அரிசி மாவோட உளுத்த மாவு இல்லை பொட்டுக்கடலை மாவு போட்டு பண்ணுவோம் எப்போவும். அது மாதிரி இல்லாமல் இந்த தடவை வித்தியாசமாக வேர்க்கடலையை வச்சு பண்ண போகிறேன். இது வந்து வேர்க்கடலையை போட்டு பண்ணுறதே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே சமயம் நல்லா கரகரன்னு வாயில் போட்டால் கரையிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்நாக்ஸு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருக்கும். அதே மாதிரி எப்போவும் உளுத்த மாவு, கடல மாவு, பொட்டுக்கடலை மாவுன்னு போட்டு பண்ணாமல் இந்த தடவை வேர்க்கடலையை போட்டு பண்ணுறதே அது வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவா. அதே மாதிரி வயசானவாளுக்கும் வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. கடல மாவுனா வயிற்று உப்பிக்கும் அப்படின்பா. இது மாதிரி பண்ணி கொடுக்கறத வயிற்றுக்கும் ஒன்றும் பண்ணாது. வாங்க இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம இந்த மினி தட்டை பண்ணுறதுக்கு வந்து பச்சரிசி மாவு தான் எடுத்துக்க போகிறோம். 2 டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துன்னு இருக்கேன். இது வந்து வீட்லேயே அரைச்ச மாவு. நீங்கள் வேணால் கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுன்ருக்கேன் நான். அவாவா சால்ட்டு அவாவா டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி. எங்களுக்கு ரொம்ப காரம் வேண்டாங்கிறதுனால அரை ஸ்பூன் போட்டுருக்கேன். வேணால் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கூட போட்டுக்கலாம் காரம் தேவைன்னா. அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலையை ஒரு 4 கொத்து கருவேப்பிலையை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு அதில் போட்டுடணும். ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகம், ஒரு ஸ்பூன்லேருந்து 1.25 ஸ்பூன் வரையிலும் போட்டுக்கலாம். சின்ன ஜீரகம் போட்டுட்டு ஒரு 10-15 மிளகு எடுத்து அதை ஒரு அம்மியில் வச்சு நல்லா ஒன்று ரெண்டுமா அப்படியே பொடி பண்ணிக்கணும். அதை ரொம்ப மாவாக்காமல் பல்லில் கடிபடுற மாதிரி ஒன்று ரெண்டுமா பொடி பண்ணி போட்டுக்கணும். அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். இப்போ இந்த தட்டைக்கு வந்து நம்ம உளுத்த மாவோ கடலை மாவோ போட போகிறதில்ல, பொட்டுக்கடலை மாவும் போட போகிறதில்ல, வேர்க்கடலையை தான் பொடி பண்ணி போட போகிறோம். அதனால் வேர்க்கடலையை கொஞ்சம் வறுத்துட்டு, என்கிட்ட பச்சை கடலையாக இருந்ததுனால வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சுன்ருக்கேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலையை போட்டு மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு அந்த மாவோடு சேர்த்துடணும். ரொம்ப நைஸாக பொடி பண்ணாமல் பல்ஸ் மோடில் விட்டு ஒரு சுற்று சுற்றினாலே போதும். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துக்கணும். வேர்க்கடலை மாவு இந்த அரிசி மாவு ரெண்டையும் ஒன்றா நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு வாணலை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரே ஒரு குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய், சின்ன கரண்டியால், ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், மீடியம் சைஸில் உள்ள கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெயை விட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம இந்த கலந்து வச்சுருக்கிற மாவில் அதில் விட்டுடணும். அந்த எண்ணெயை விட்டு எண்ணெயை விடும்போதே நல்லா பொரிஞ்சு வரும் மாவு.
விட்டுட்டு நல்லா மறுபடியும் ஸ்பூனால் கலந்துக்கோங்க. அது கையை வச்சு கலக்க முடியாது, அதனால் ஒரு சின்ன கரண்டியால் வச்சு கலந்துக்கலாம். நம்ம காய்ச்சி விட்ட எண்ணெய் எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கணும். கையால் கூட கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதுத்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு ஜலத்தை வச்சு நல்லா சூடு பண்ணிக்கணும். அந்த வெந்நீராக சூடு பண்ணிவிட்டு ரொம்ப பொங்க வைக்க வேண்டாம், கொஞ்சம் சூடாக்கிண்டா போதும். அந்த வெந்நீரை விட்டு தான் இப்போ நம்ம மாவு இப்போ செய்ய போகிறோம். அந்த மாவை நம்ம கலந்து வச்ச மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கணும். வாசனையாக இருக்கும் அப்போ தான். என்கிட்ட கருப்பு எள்ளு தான் இருந்தது, வெள்ளை எள்ளு இருந்தால் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொதித்த வெந்நீரை வந்து அந்த மாவில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசையணும். ரொம்ப விட்டுட்டாக்கா ரொம்ப லூஸாகிடும், அதனால் பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் வெந்நீரை விட்டு நல்லா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா கையால் இழுத்து பிசைஞ்சுக்கலாம். கலக்கும் போதே நீங்கள் வந்து பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. என்கிட்ட பெருங்காய பொடியாக இல்லை, அதனால் பெருங்காய ஜலமாக விட்டுன்ருக்கேன் நான். பெருங்காய பொடி இருந்ததுன்னா கலக்கும் போதே, மாவு கலக்கும் போதே போட்டுக்கலாம். ஓரளவு கலந்துட்டு உப்பு வேணால் பார்த்துண்டு வேணால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு பார்த்துட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு அது மேலே கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை எடுத்து நல்லா தடவி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் இந்த மாவு அப்படியே ஊறட்டும் நல்லா. அப்போ தான் அந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி கெட்டியாக இருக்கும் மாவு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் நம்ம எண்ணெயை வச்சிடலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே இந்த மாவை வந்து ஒரு பூரிக்கு எடுத்துக்கிற அளவுக்கு மாவு எடுத்து அது நல்லா உள்ளங்கையில் வச்சா ஒரு மாதிரி பள்ளமாக போயிடும். இந்த கார்னரில் கையில் நான் இப்போ காமிச்சிருக்க மாதிரி இடத்துல வச்சு பண்ணேன்னா ப்ரெஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு நாலா பக்கமும் சமப்படுத்திட்டு நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு 10 10 தட்டையாக எடுத்து வச்சுட்டோம்னாக்க ஈஸியாக 10 10ஆக போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி செஞ்சுட்டு ஒரு ஃபோர்க்கால் அதை 4-5 ஹோல் பண்ணிக்கணும் அதில். இல்லாட்டா உப்பினுடும் தட்டை, மேலே பொரிஞ்சிருக்கும், நடுவுலலாம் பொரியாமல் போயிடும். அதனால் அங்கங்கே ஃபோர்க்கால் ஒரு 4-5 குத்து குத்திட்டோன்னாக்கா நல்லா ஆகிடும். நல்லா பொரிஞ்சிரும், ஒத்தாப்பில் ஈவனாக பொரியும். இதே மாதிரி பண்ணிக்க வேண்டியதான். பண்ணி ஒரு 10 10ஆக எடுத்து தட்டில் வச்சு வச்சுட்டு இதே மாதிரி பண்ணிவிட்டு போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சோண்டு மாவு எடுத்து போட்டு செக் பண்ணிவிட்டு மாவு மேலே எழும்பி வந்ததும் நம்ம தட்டி வச்சுருக்கிற தட்டை எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். ரொம்ப ஹைலேயும் இருக்கக்கூடாது, அதே சமயம் சிம்மிலையும் வச்சோம்னாலும் வேகாது சரியாக. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா காயிற வரையிலும் காய வச்சுட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நடுங்க.
அதே மாதிரி வச்சு பொறுமையாக வெந்ததுனாக்கா நல்லா உள்ளெல்லாம் வெந்து நல்லா கரகரன்னு இருக்கும். எண்ணெயில் போட்ட உடனே கரண்டியை போட்டு திருப்பாமல் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பொறுமையாக திருப்பி விட்டோம்னாக்கா நல்லா ஒரு சைடு வெந்து அப்புறம் அடுத்த சைடும் வெந்து நல்லா கரகரன்னு இருக்கும். இதே போல் எல்லா தட்டையும் நம்ம எடுத்து தட்டி பத்து பத்தாக தட்டி தட்டி வச்சுட்டு அந்த மாதிரி ஃபோர்க்கால் ஒரு குத்த குத்திட்டு போட்டோம்னாக்கா உப்பாமல் சூப்பராக வரும். நல்லா கரகரன்னு மொறு மொறுன்னு சூப்பரான தட்டை ரெடி ஆகிடும். இது வேர்க்கடலை போடுறதுனால சாஃப்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு மெதுவாக நல்லாவே இருக்கும். அதே சமயம் கரகரப்பாகவும் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங்.